திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஆன்மநேய உறவுகளே. சென்னை தாம்பரம் அடுத்து உள்ள ஊரப்பாக்கத்திற்கு அருகில் காரணை புதுச்சேரி என்ற கிராமத்தில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் வைத்திய சித்தர் ராஜயோகி எத்திராஜ சுவாமிகளின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மகா குரு பூஜை விழா பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று விமர்சையாக நடைபெற்றது. அந்த விழா நிகழ்வினை கண்டு தரிசித்து மகான் எத்திராஜ சுவாமிகளின் அருள் அற்புதங்களையும் சற்று அறிந்து கொள்வோம். ஓம் சத்குருவே சரணம். ஊரப்பாக்கத்திலிருந்து காரணை புதுச்சேரிக்கு செல்ல ஐம்பத்தி ஐந்து கே என்ற மாநகர பேருந்து செல்கின்றது. அந்த பேருந்திலும் ஷேர் ஆட்டோவின் வாயிலாகவும் காரணை புதுச்சேரிக்கு சென்றடையலாம்.
இந்த வேப்பமர ஸ்டாப்பில் இறங்கி இப்போ தூரம் நடந்து வந்தோன்னா பிரம்மஸ்ரீ எத்திராஜ சுவாமிகளின் ஜீவாலயத்திற்கு போகிற வழி.
பிரம்மஸ்ரீ எத்திராஜ சுவாமிகள் ஜீவாலயம், வாசுதேவ நகர், காரணை புதுச்சேரி.
வாசுதேவ.
எத்தனை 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 பிறவி வருமோ அல்லலெனும் அசுரத்தாட்சம் அதிபதி ஜனகாபதி சிவகாமியின் முறையும் நடன சபாபதியே. எப்ப வருவாரோ எந்த கலி தீர, எப்ப வருவாரோ எந்த கலி தீர, எப்ப வருவாரோ எந்த கலி தீர, எப்பிறப்பில்லை சிதம்பரநாதா, எப்பிறப்பில்லை சிதம்பரநாதா.
சரணம். ஓம் சத்குருவே. ஓம் நம சிவாய. ஓம் சத்குருவே சரணம். ஓம் மகான் எத்திராஜ சுவாமி திருவடிகள் சரணம். ஓம் சத்குருவே சரணம். ஓம் சத்குருவே சரணம். ஓம் மகான் எத்திராஜ சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் மகான் எத்திராஜ சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சத்குருவே சரணம். ஓம் சத்குருவே சரணம். ஓம் மகான் எத்திராஜ சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சத்குருவே சரணம். ஓம் சத்குருவே சரணம். ஓம் மகான் எத்திராஜ சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் மகான் எத்திராஜ சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சத்குருவே சரணம். ஓம் மகான் எத்திராஜ சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் மகான் எத்திராஜ சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஓம் சத்குருவே சரணம். சத்குருவே போற்றி. ஓம் சத்குருவே போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் சத்குருவே சரணம். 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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஓம் சத்குரு ராஜயோகி எத்திராஜ சுவாமிகள் குருநாதர் திருவடிகளே சரணம். ஓம் சத்குருவே போற்றி. ஓம் சத்குருவே போற்றி. ஓம் சத்குருவே அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மகான் ராஜயோகி சித்த வைத்தியர் எத்திராஜ சுவாமிகளின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மகா குரு பூஜை விழாவில் அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு சிறப்பாக நடைபெறுது. ஓம் சத்குருவே சரணம். வைத்திய சித்தர் ராஜயோகி எத்திராஜ சுவாமிகளின் மகா குரு பூஜை விழாவில் அடியார்களுக்கு எலும்பொட்டி மூலிகை செடி ஆண்டுதோறும் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மூலிகை கொடுப்பாங்க. இந்த ஆண்டு எலும்பொட்டி மூலிகை செடி கொடுக்கிறார்.
எலும்பொட்டி மூலிகை.
இந்த செடியோட பேர் வந்து கால்சியம் எலும்பொட்டி மூலிகை. இதில் வந்து கால்சியம் அதிகம். எலும்பு சார்ந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு, எலும்பு கால்சியம் குறைபாடு இருக்கவங்க இந்த இலையை வந்து கோலி குண்டு அளவு அரைச்சி பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா எலும்பு ஒன்றா ஒட்டிக்கும். உடஞ்ச எலும்புக்காரங்களுக்கு ஒன்றா ஒட்டும். கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்க கே எடுத்தாங்கன்னா இந்த கால்சியம் குறைபாடு போக்கும். இந்த செடி எல்லார் வீட்லேயும் இப்போ தேவை. இப்போ யா யார் உணவுலேயும் வந்து கால்சியம் சத்து ஒரு போதுமான இல்லை. ஸோ என்ன
இது சாமியோடைய மகா குரு பூஜை விழால
இதை வந்து நம்ம கொள்ளு தாத்தா குரு பூஜையில் இது ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை. ஒரு நாலஞ்சு வருஷமா இந்த எலும்பு செடியை நம்ம வழக்கம் தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம்.
தொடர்ந்து மக்களுக்கு வரவங்களுக்கு இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமா, ஐயாவுடைய
இதை வந்து எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக வளர்த்துக்கணும். இதை வந்து மேடு பாங்கான பகுதியில் வைக்கணும். தண்ணி தேங்குற பகுதி ஒரு மூணு நாள் நாலு நாள் செடி தண்ணி தேங்கிச்சுன்னா செத்து போயிடும். மேடு பாங்கான தண்ணியில் வச்சு மேடு பாங்கான இடத்துல வச்சுட்டு இதை வந்து வளர்த்து பயன்படுத்திக்கலாம். தண்ணி அதிகமாக தேவைப்படாது. சும்மா தெளித்து விட்டு ஈரப்பதமாக வச்சிங்கன்னா போதும். இது வந்து வறட்சி தாங்கி வளர்கிற செடி. மழையில் அதிகமாக வளரும். ஈஸியாக வளர்த்துடலாம். இதை இதை வந்து ரொம்ப பாதுகாக்கணும்னு அவசியம் இல்லை. நன்றி நன்றி வணக்கம்.
நன்றிங்க நன்றிங்க.
அப்பாவுக்கு அப்பா எங்கள் அப்பாவுக்கு அப்பா வந்து அவர் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவர் இல்லை, எங்கேயோந்து வந்தவர் தான்.
அப்பா அம்மாவை சொல்லு.
இந்த வீட்டில் கடைக்கார வீட்டில் வந்து அப்போ வந்து மாடு மேய்ச்சின்னு இருந்தவர் தான் அவர். மாடு மேய்ச்சின்னு இருக்கிறப்போ இருக்கிறப்போ எங்கள் ஊரில் கங்கம்மா கோவிலுக்கு கட்டினாங்க. அந்த கங்கம்மா கோவிலுக்கு சாமி ஆடுறதுக்கு ஒரு பத்து பசங்களை குளத்துல முழுகி வச்சாங்க. பத்து பசங்க குளத்துல முழுகிச்சிங்க, ஒருத்தருக்கு மேலே கூட வரல. எங்கள் தாத்தா கொம்பு வச்சுக்கின்னு மாடு மேய்ச்சிருந்துக்கிறாரு. அந்த தாத்தா
அவங்க வீட்டு மாட்டை ஓட்டின்னு போயிருக்கிற. அம்மா இருங்கம்மா.
கொஞ்சம் அமைதியா இருக்கும்.
அந்த தாத்து கொம்பாட ஓடி அந்த குளத்துல விழுந்து ஏறி வந்து கங்கம்மா சாமி ஆடினார். கங்கம்மா சாமி ஆடினார். அப்பத்துலேருந்து எங்கள் ஊர் கங்கம்மா எங்கள் தாத்தா மேலே வந்தார். அவர் அதே வீட்டில் இருந்துட்டு அவர் நல்ல ந புள்ளியாக இருக்க அதே ஊரில் ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. அதே ஊரில் கல்யாணம் பண்ணதுனால அவருக்கு வந்து ஆறு பசங்க. அவருக்கு வந்து அவர் ரங்கப்படாகிரி எங்கள் தாத்தா. அவர் மனைவி பேர் வந்து மயிலி அம்மா. அவங்களுக்கு வந்து ஆறு பசங்க. எங்கள் அப்பா ஒரு சாமி, இவர் தான் பெரியவர். அவருக்கு சின்னவர் வந்து சுந்தரமூர்த்தி, அடுத்தது வந்து ஜெயவானன், அடுத்தது வந்து ஆண்டா ஆண்டாளம்மா, அப்புறம் சுந்தரமூர்த்தி, அப்புறம் சிவகாமி. ஆறு பசங்க பிறந்தது. அப்புறம் எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணிக்கினார். அது பிற்பாடு நாங்கள் ஒரு
நீங்க என்ன உருவ முறைமா?
பொண்ணு
நான் பொண்ணு,
அப்பா ஐயாவுடைய
நான் தான் லாஸ்ட்டு பொண்ணு,
கடைசி வாரிசு.
உங்க பேருங்கம்மா?
லோகம்மா.
எத்திராஜராஜயோகின்றவர் வந்து எனக்குடைய தாத்தா ஐயா, எங்கள் அப்பாவுக்கு அப்பா. அவர் வந்துட்டு ஆன்மீகம், மாந்திரிகம், ஜோசியம் எல்லாத்துலேயும் சகல கல விதமாகவும் செயல்பட்டு இருக்கார். ச மொத்தத்தில் செயல்பட்டுட்டு கடைசியாக வந்துட்டு அவர் குருநாதர் அவர் குருநாதனை போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க அவர் கூட வந்து ஒரு மூணு பேர் போயிருக்காங்க. மூணு பேர் போனதில் வந்துட்டு ரெண்டு பேர் இடையிலேயே வந்துட்டு என்னால் முடியாது, அவ்வளோ தூரம்லாம் வந்து பார்க்க முடியாதுன்ட்டு வந்துட்டாங்களாம். இவர் போக சொல்ல பார்த்தாக்கா எங்கேயோ அந்த பக்கம் காடு, மைசூர் பக்கம் எங்கேயோ ஒரு காடம் ஃபாரஸ்ட்டு, அங்கே இவர் தேடி கண்டுபிடிச்சி போய் பார்க்க சொல்ல அவர் ஒன்றும் எப்படி இருக்கிறாருன்னு தெரியாத ஒரு குச்சி மாதிரி இருந்தாராம் அவர். அப்படி உடம்பு முந்நூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்னே வாழ்ந்து வரான், வருஷம் வாழ்ந்து வரான். அது சொல்லி தான் நமக்கு தெரியும். அப்படி இருக்க சொல்ல அவங்க போய் இவர் போய் உக்காந்தாராம். இவருக்கு தியானத்தில் அவர் உட்காந்து சொல்ல நம்ம எதுவும் கலைக்கூடாதுன்னு போய் உட்காந்தாக்கா அவர் பாட்டுன்னு என்ன ஏதுன்னு எழுந்து பார்க்க முடியாத அளவுக்கு கண்ணு முடியும்னு இருந்தாராம். இவரும் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு என்ன நான் வந்து உட்காந்துக்கிறேன், நீ கண்ணு முடிக்கிறேன்னு அப்படி தொட்டாராம். அவர் தொடும்போது அவரை பார்க்கும்போதே தோற்றத்துக்கு ஒரு ஆழம் விழுது எல்லாம் விழுது இது எப்படி தோணுமோ அது மாதிரி அவர் உடம்பு உடம்பான சதைங்க வந்து அப்படி தொங்கிக்கணும் இல்லை இல்லைன்னு இருந்த மாதிரி காற்றுல ஆடுற மாதிரி இருந்தா அவர் சதைங்க. அவரை தொடும்போது பார்த்தாக்கா கல்லை தொட்டாக்கா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தான் அவர் உடம்பு. அப்புறம் அவர் கேட்டாராம், என்னடா எங்கே வந்தேன்னு கேட்டாராம். நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், நீ ஏன் வந்த, உனக்கு இங்கே வேலையே இல்லையான்னு சொல்லிட்டு உன் கூட வந்தவங்க எங்கன்னு கேட்டாராம். அவங்க வழியிலே போயிட்டாங்கன்னா அவங்களாம் போனாங்களே, நீ மட்டும் ஏன் இங்கே வந்தேன்ட்டாங்க. உன்னை தேடி தான் நான் வந்தேன், தேடி வந்தேன், நான் உன் கூட தான் இருக்க போகிறேன், இனிமேல் போய்ட்டு நான் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன் உன் சரியான்னு சொன்னதுக்கு அவர் என்ன பண்ணாராம், எனக்கு உனக்கு வந்துட்டு சன்னியாசியாக ஊரை சுற்றி சன்னியாசியாக வந்து மோட்சம் கிடைக்காது, நீ குடும்பத்தோட இல்லறத ஞானியாக தான் உனக்கு ஞானின்றது வந்து இல்லறத்த குடும்பத்தில் இருந்து தான் உனக்கு அந்த வழி கிடைக்கும் ஞானியாக, நீ பழையபடியாக நீ உங்கள் இடத்துக்கு போனால் போன்னு சொல்லிட்டு அருள் வாக்கு கொடுத்தாராம். கொடுத்துட்டு அவர் கூடவே மூணு நாள் இருந்தாராம். சா அவர் என்ன பண்ணாராம், நீ கண்ணு மூடின்னு உட்காந்துரு, உனக்கு பசி இல்லை, எனக்கு பசிக்குதான்னு கேட்டதுக்கு அவர் ஏதோ ஒரு கையை எடுத்து அப்படி நீட்டி கையில் கொடுத்தாராம். கொடுக்கும்போது என்னாச்சா, அவர் ஒரு கையில் கொடுத்த பிரசாதமாக அப்படி ரெண்டு கையில் வாங்கினாலும் கையை விட்டு மேலே வழிஞ்சின்னு இருந்தான். அதை எடுத்து அப்படியே உட்கார வச்சு அவர் பக்கத்தில் உட்காந்த அவர் இருந்த இடமே வந்து காட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு பாறை மேலே தான் இருந்தார். அவரை சுற்றி ஜனம் மா காடு ஃபாரஸ்ட் உள்ள த ஜொனை ஜொனையில் நடுமையம் கல்லில் தான் உட்காந்து தியானம் பண்ணியிருந்தாராம். இவர் அது மாதிரி கொடுக்க சொல்ல அந்த ப கல் மேலேயே அந்த சாதத்தை சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மூணு நாள் பசி எதுவும் இல்லாமல் இருந்துட்டு நான் உன் கூட இருக்கிற வந்து வாணா, நீ பழையபடியாக நீ உங்கள் வீட்டுக்கு போயிட்டு உன் எல்லாம் வீட்டிலேருந்து தான் உனக்கு அந்த ஞானம் கிடைக்கும் அனிச்சா. அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு குழந்தை பிறந்துதான் அவர். அங்கே அவர் குருநாதனை போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அவருக்கு ரெண்டு குழந்தை பிறந்தான். அப்படி வாழ்ந்து ஏதோ தெரிஞ்ச காலம் நல்லதே தான் செய்திருக்கிறாரு. சொல்லி தான் கேள்வி, நம்ம நேராக பார்க்கல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலேயே வந்துட்டு மதுரை தமிழ் சங்கத்தில் கவி பட்டம் வாங்கியிருக்காரு.
இவரை பற்றி சாற்றுக்கவி இங்கே வந்துட்டு இவருக்கு மேலே இந்த குருநாதருங்க இவருக்கு சாற்றுக்கவி, இவர் இப்படியெல்லாம் இருந்தார், இதெல்லாம் பண்ணார், இந்த வைத்தியம் பண்ணார் அப்படின்னு சாற்றுக்கவி பட்டமே கொடுத்துக்கிறாங்க. அந்த சர்டிஃபிகேட் இன்னும் கூட இருக்குது. அவருக்கு வந்து எண்பத்தி ஏழு பேர் சிஷியம் இருந்திருக்காங்க. அவர் குருநாதனை போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் எண்பத்தி ஏழு பேர் இவருக்கு சிஷியனாக வந்து இவங்க வந்து மனோன்மணி பூஜைக்காரர் தான், சத்திய பூஜைக்காரர். சத்திய பூஜை வந்து சித்ரா பௌர்ணமிக்கு தண்டையார்பேட்டையில் ரெட்டாக்குழ சந்துன்ற இடத்துல தான் நாராயணசாமின்ற ஒரு வீட்டில் தான் பூஜை நடக்குமா அப்போது அந்த காலத்தில். அப்படி இருந்துட்டு அப்படி அப்படியே போயிடுச்சு. கடைசி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எங்கள் வீட்டில் இருக்க சொல்ல எங்கள் அப்பாவை கூப்பிட்டு பேசினார், ஞானத்தை பற்றி பேசினார். எனக்கு அப்போ வந்து பத்து வயசு. அது ஞானம் என்னன்னு நமக்கு அப்போ தெரியாது. அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் எதாவது சொல்லிட்டு கடைசியாக வந்துட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு அவனையும் கெடுக்கிறதுக்கு பண்ணாத. ஏன்னா அவர் வந்து மாந்திரிகம்லாம் பண்ணியிருக்காரு. அவர் எங்கள் அப்பாவுக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்தார். அவர் மாந்திரிகத்தில் நல்ல கை தந்து எதுனா ஒன்று சிலுமிசெல்லாம் பண்ணுவார். அது மாதிரி நீ பண்ணாத, ஒன்றை மாதிரியே நீ அந்த வழிக்கு போகாத, கெட்ட செய்யறதுக்கு நீ தலையிடாத. பொட்டி நிறைய பணத்தை தாந்து கொடுத்துட்டு பொட்டி நிறைய பணத்தை தாந்து கொடுத்துட்டு ஒருத்தனை கெடுக்கணுன்னாக்கா அவனை முதல்ல வெளியே அனுப்பிச்சிடு. என்னாலே முடியல, எதுனா செய்யணும், அவனால் எதுவும் முடியல, பைசா இல்லாத வந்து கேட்டான்னா கூட உன்னால் முடிஞ்சதை செய். அப்படி உன்னால் எதுவும் செய்ய முடியலனாக்கா என்னை எங்கே உட்கார வச்சுக்கிறீங்களா, என்னை வந்து ஒரு ஒம்பது சுற்று சுற்றிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரம் என்னுடைய நேரம் இந்த உடம்புல இருக்காது, என் உயிர் இந்த உடம்புல இருக்காது, தடம் உயிர் போயிடும் உடம்பு விட்டு, நான் எனக்கு டைம் வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு அந்த பணத்துக்கு ஆசைப்படாத, நல்லது செய்யன்னு கையை நீட்டினார். கையை நீட்ட சொல்ல எங்கள் அப்பா அவர் கை மேலே சரி சரிப்பான்னு சொல்லிட்டு அவர் குரு அவரும் அந்த உபதேசம் வாங்கியிருக்காரு அவராண்ட. அதனால் அவர் கையை நீட்டினதான் அவர் கை வச்சுக்கிறாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்துட்டு முக்தி ஒன்றுமே இல்லை. அப்படியே பார்த்த எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா மூணு பேர் தான் அவர் பக்கத்தில் இருந்தோம், கண்ணால் பார்த்தோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க சிஷியனுங்க வந்து எங்கே பண்ணாங்க, அது மாதிரி இடம் ஒன்றா இருக்குது, இந்த இடத்துல சொல்லுங்க, நம்ம இடத்துல செய்யலான்னாங்க. சரின்னு சரியான மழை, மழையில் வந்துட்டு இந்த இடத்துல பள்ளம் எடுக்க சொல்ல பார்த்தா தண்ணி மொண்டு மொண்டு ஊற்றி தான் பள்ளம் எடுத்தாங்க. முன்னெச்சரிக்கை வந்துட்டு ஜீவசமாதிக்கு மடம் கட்டி அது மாதிரிலாம் எதுவும் பண்ணலை. பள்ளம் எடுத்துகிட்டு தண்ணி மொண்டு அதில் உட்கார வச்சு மூடினாங்க. மூட சொல்ல பார்த்தாக்கா அந்த சேறு வந்து குழ குழன்னு தான் வெளியே போச்சு. அப்படி இப்போ உட்கார வச்ச உடம்பு ஒரு வருஷம் பார்த்து திருப்பி ஓப்பன் பண்ணாங்க, திறந்து பார்த்தாங்க. திறந்து பார்த்த சொல்ல நம்ம உடம்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி செதையிலேருந்து எலும்பு தெரியல, உடம்புல அந்த செதை மாறி எலும்பு மட்டும் தெரியல, நம்ம உடம்பு மாதிரி இருந்து அதுக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ணாங்க. பா இந்த இப்போ எப்படி பண்ணுறோம், எண்ணெய் சீக்கா பால் தயிர் தேனுன்னு அது மாதிரி அபிஷேகம் பண்ணாங்க. இருபத்தோரு அபிஷேகமாக பதினோரு அபிஷேகம் அது தெரியாது, அவ்வளோ அபிஷேகம் பண்ணாங்க. அப்போ கூட இந்த போட்டோவில் இப்போ எப்படி முடி இருக்குதோ அந்த முடி ஒன்று கூட வெளியில் போகல. அந்த தண்ணி அபிஷேகம் பண்ணி தண்ணி ஊற்ற சொல்ல கூட அது போகல. அந்த விஷயத்தில் வந்துட்டு என்ன பேரன்ற முறையில் அவங்க என்ன பண்ணாங்க, நீயும் ஒரு தண்ணி கொஞ்சம் ஊற்ற சொன்னாங்க. நான் கொடுக்கணும்னு ஓடி போய் தலைமையிலே கை வச்சுட்டேன். ஒரு வருஷம் பத்து உட்கார வச்ச உடம்புக சுட்டு பார்த்தோன்னு வந்தாக்கா ஏதோ பகவானத்தில் நான்.
நானாக தான் இருப்பேன்.
குருவே சரணம்.
குருவே சரணம். பேச முடியல
குருவை நினைக்க குணமது செம்மையாம், குருவை நினைக்க கொடிய வினைகள் போம், குருவை நினைக்க கூடிடும் மெய்ஞானம், குருவை அன்றி தெய்வம் குவலயத்தில்லையே.
ஐயா. எழுபதில் சமாதி ஆனது.
ம்
இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சு ஆண்டு, இது இருபது ஐம்பத்தைந்தாவது ஆண்டு குரு பூஜை எங்களால் முடிஞ்சதை பண்ணியிருக்கோம்.
ஆண்டு பண்ணிட்டு இருக்கோம்.
வருஷ வருஷம் குரு பூஜை பண்ணுறோம். இன்னும் அவர் அனுகிரகத்தில் இந்த இடம் எப்போது மண்டபமாகும் கோயிலாகும்னு தெரியல.
ம்
அதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம்.
ம்
அவர் அருள் கொடுத்தாருனாக்கா இந்த இடத்த கொஞ்சம் அதிகமாக பண்ணி மக்களுக்கு வ வர்றதுக்கு போகிறதுக்கு நன்மை செய்யலாம்.
சரி. ம் ம்
அதே நேரத்தில் இப்போதைக்கு இவர் விட்டுட்டு போன அதை வந்துட்டு தொழிலை ஒரு வேறு எந்த லைனில் போகாமல் ஆன்மீகத்துலேயும் வைத்தியத்துலேயும் என்னுடைய மகன், அவருடைய கொள்ளு பேரன், அவர் தான்.
ம் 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 அவர் பேருங்க ஐயா?
அவர் பேர் குரு குருராஜ் குருராஜ் அவர் தான் இப்போ பண்ணியிருக்காரு.
குரு. உங்க உங்க பேருங்க ஐயா? ம் ம்
எனக்கு வந்து குடும்ப சூழ்நிலைனால நான் முழுக்க இதில் நிற்க முடியல.
ம் ம்
வெளியே வேலை அப்படின்னு போகிறதுனால அந்த நேரத்துக்கு மட்டும்தான் டைமிங், காலையில் சாயந்தரம் ஏதோ பண்ணுவோம்.
ம் ம் பண்றாரு.
அவன் முழுக்க முழுக்க இந்த லைன்லேயே நிற்கிறாரு.
ம்
என்னுடைய பேர் கங்காதரன், அவருடைய பேரன்.
சரி. ம்.